Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சொல் இரண்டு பொருள்கள். ஒரு சொற்களை சொல்லும்போது அதுக்கு இரண்டு பொருள் இருக்கும். அந்த மாதிரியான வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா படி. படி அப்படின்னா படித்தல், இன்னொன்று படிக்கட்டு. மதி நிலவு அறிவு. பண் பாட்டு செய்தல். மடி மடித்தல் பசுவின் மடி. முடினா முடித்தல் முடிதல் தலைமுடி. மெய் அப்படின்னா உண்மை உடம்பு. கோண அரசன் பசுமாடு. அரினா அரிதல் காய் அரியறது. சிங்கம். பிடினா பிடித்தல். அடுத்து பெண் யானைன்னு பேர். வலினா வலித்தல், வலிவு வலி வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. இன்னொன்று வலிமை. கரி அப்படின்னா நிலக்கரி யானை. சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா அகம். அகம்னா மனம் வீடு. செல் அப்படின்னா போ பூச்சி. ஆடுனா ஆடுதல், இன்னொன்று விலங்கு ஆடு. நூல்னா புத்தகம்னு ஒரு மீனிங் இருக்குது, இழை நூல் இழை. நகைனா அணிகலன், நம்ம அணிகிற நகை, புன்னகை. வெள்ளினா கிழமை ஒன்று இருக்குது, இன்னொன்று உலோகம். கல் அப்படின்னா கற்றல் படித்தல், கற்பாறை கல். கால்னா உறுப்பு ஒரு அளவு, கால் கிலோ அப்படிங்கிறது. திங்கள்னா மாதம், சந்திரன். இந்த மாதிரி நிறைய சொற்கள் ஒரு சொல்லுக்கு இரண்டு பொருள் தரக்கூடிய சொற்கள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏதேனும் தெரிந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். என் சேனல் லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.